அப்போ அவங்களுக்கு மூணு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு ஒம்பது லட்சமோ இவங்களுக்கு பத்து லட்சம் தான் கொடுக்குறாங்க. ஒரு அடி தாண்டினாவே இது ஒரு நியாயமான இல்லைன்றது விவசாயிகளுடைய கோரிக்கை. எங்களுக்கும் அதே மாதிரி கொடுக்கணும் என்று. அதில் ரெண்டு கிளாஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒன்று கைட்லைன்ஸ் வேல்யூ ஆர் மார்க்கெட் வேல்யூன்றாங்க. அதனால் மார்க்கெட் வேல்யூ வரும்போது எப்படி கர்நாடகா கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுக்கணும். மார்க்கெட் வேல்யூ வரும்போது எல்லாம் ஒன்றா தான் வரும், பக்கத்தில் என்ன வித்தியாசப்படுறது இல்லை. அதுவும் விவசாய நிலம் தான், இதுவும் விவசாய நிலம் தான். அது ஒன்றும் டவுன் பெங்களூர் சிட்டியில் கிடையாது, இது ஒசூர் சிட்டிங்கிறது எல்லாமே சுற்றி இருக்கிறது. ஆகவே இது மாதிரி ஒரு இன்ஜஸ்டிஸ் ஆனது நடந்தது. இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னாக்கா, கர்நாடகாவுக்கு மட்டும் ரிங் ரோடு இப்போ சரி சர்வீஸ் ரோடு கொடுக்குறதும் அங்கே இருக்கிற ஹை ரேட்டு கொடுத்துட்டு தமிழ்நாடு மக்களுக்கு கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க. இவர்களெல்லாம் வந்து ஒரு எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்டது, கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு தீர்வு காண வேணும்னு சொன்னாங்க. பிறகு இது பண்ண போகும்போது சப் கலெக்டர் ஆஃபீஸ் நானே மீட்டிங் போட சொன்னேன். ஆனால் துரதிருஷ்டமாக சப் க கலெக்டர் வரமாட்டேன்ட்டாங்க. சப் கலெக்டர் போனாக்க கலெக்டர் வருவாங்க, கலெக்டர் வரல. எனக்கு தெரியல கலெக்டர் இதுவரையிலும் என்ன கலெக்டர் நான் பார்த்து எந்த கலெக்டர் எந்த மூஞ்சியை நான் பார்த்ததில்லை. நான் ஒரு எம்பி, முன்னாள் மினிஸ்டரு, அதான் கிருஷ்ணகிரி, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த கலெக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது. இதுவரையிலும் எந்த ஃபங்க்ஷனும் நான் பார்த்ததில்லை. ரெண்டாவது வந்து ஒரு கர்டஸிக்கு அன்றைக்கி மீட்டிங் நடக்கும்போது சப் கலெக்டர் கூட முதல்ல வரது தயங்க, நாங்கள் நின்று கூட போகிறோம் நாங்கள். பிறகு இவங்க வந்தாங்க, இவங்கெல்லாம் வரும்போது பேசினாங்க சப் கலெக்டர். அப்போ வந்து கலெக்டர் வரல. இதை தீர்வு காண கலெக்டர் கையில் தான் இருக்குது தவிர இது நம்ம கையில் இல்லை. கலெக்டர் தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். இவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதுனாலையும் அதிகம் வாங்கி கொடுக்கறது கலெக்டர் கையில் இருக்குது. கலெக்டர் அந்த அம்மா தான் செய்யணுமே தவிர கிருஷ்ணகிரி கலெக்டர் வந்து செய்யணும். இதுவரையிலும் நடவடிக்கை தான் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இல்லை, இவங்க கேட்குற வரையில் இப்படி பிரச்சனை இருக்குது. பிறகு நான் வந்து சேர்மேன் ஆஃப் அஷூரன்ஸ் கமிட்டி பார்லிமெண்ட்டில் இருக்கேன். அந்த பார்லிமெண்ட் கமிட்டின்ற சேர்மன்ற முறையில் நான் வந்தேன். சேர்மன்ற முறையில் அன்றைக்கி அந்த மீட்டிங் போட்டு சேர்மன் நான் வந்து பார்லிமெண்ட்டினுடைய அஷூரன்ஸ் கமிட்டியினுடைய சேர்மன். சேர்மனுக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ரிவ்யூ பண்ணுறதுக்கு பவர் உண்டு. அது மாதிரி ரோட்ஸை பற்றி பார்க்குறதுக்கும் எனக்கு உரிமை உண்டு. இவங்களும் ஒரு முறை அந்த டெல்லியில் மீட்டிங் போடும்போது இவங்கெல்லாம் வந்தாங்க. வந்து இவங்களை குறைகளை சொன்னாங்க. அந்த குறைகளை சொல்லும்பொழுது அங்கேயும் சொன்ன அதிகாரிகள் வந்து நாங்கள் கன்சர்ன் கலெக்டர்கிட்ட எல்லாம் பேசி இது முடிவு எடுக்கிறோம் நாங்கள். ஆனால் கலெக்டர் இதுவரையில் எந்த விதமான பதில் சொல்லாதனால இவர்கள் வந்து என்ன சொல்ல, நாங்கள் ரோடை செயல்பட விட மாட்டோம்னு சொல்லிட்டு இவங்க நிறுத்திட்டாங்க. என்னுடைய டெசிக்னேஷன், என்னுடைய பேர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. எந்த திட்டம் வரணும்னா கலெக்டர்கிட்ட தான் என்னுடைய இது போகும் வரும். ஆனால் இதுவரை கலெக்டர் வந்து எனக்கு கோஆப்ரேஷன் பண்ணல, ஓப்பன் சொல்லிடுறேங்க. கட்கரி கட்கரி போய் நான் மந்திரி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சந்தித்து நேராக பேசினேன். பேசின பிறகு சரி நான் அதுக்கு ஆக வேண்டிய செய்கிறேன்னு சொல்லிட்டார். இல்லை ரோடு சர்வீஸ் ரோடு கொடுக்குன்னு சொல்லிட்டு அது கொடுக்க அது போயிட்டீங்க, காம்பன்சேஷன் கம்மியாக போட்டுங்க, ரெண்டு பிரச்சனை இருக்குதுங்க. என்ன திட்டத்துக்கு திட்டத்துக்கு மக்கள் எதிர்க்கலை. அவர்களுக்கு வேண்டிய நியாயம் என்னென்னா சர்வீஸ் ரோடு வேணும், காம்பன்சேஷன் சேர்த்து கொடுக்கணும். அவங்க நிலம் கொடுக்கலன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு பிறகு அவங்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை கொடுக்குன்னு சொன்னேன். உடனே அதிகாரிகள் கூப்பிட்டாரு. உடனே கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி சர்வீஸ் ரோடை நீங்கள் ரீடெண்டர் பண்ணி தனி தன் டெண்டர் போட்டு சர்வீஸ் உடனே கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டார். ரெண்டு பாயிண்ட், அதான் முக்கியமான பாயிண்ட்டு. சர்வீஸ் ரோடு போடுறதுக்கு இந்த கிலோமீட்டர் போட்டு கொடுக்க சொல்லி புது டெண்டரை தனி டெண்டர், ஏன்னா அந்த கான்ட்ராக்டருக்கும் சர்வீஸ் சம்மந்தம் கிடையாது. ஆகவே என்ன இந்த மக்களினுடைய ஒசூர் மக்களும் மாவட்ட மக்கள் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்ன கேட்டார்களோ அதை நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த நேரத்தில் அமைச்சராக இருந்ததுனால, அந்த நேரம் திட்டம் வந்ததுனால அந்த திட்டத்துக்குரிய பரிகாரத்தை காண்பது என்னுடைய கடமை என்ற முறையில் நான் நாடாளுமன்றத்தில் இது பிரச்சனையை எழுப்பினேன். பிறகு அவர்கிட்ட சந்தித்து பேசினேன். சந்தித்து பேச பிறகு இப்பொழுது அவர்கள் வந்து சர்வீஸ் தருவதற்காக உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். அது ஒரு இவங்களுக்கு ஒரு நியாயமானது ஒரு பகுதியான கிடைக்கிறது.